சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
ஒரு பயங்கரமான விஷம், அது சாப்பாட்டுல கலந்து கொடுத்தா ஆளு 10 நிமிஷத்துல செத்து போயிடுவாங்கன்னு சொன்னானே.
ஐயோ,
நீங்க என்ன விஷத்தை சாப்பிட்டுட்டு கல்லு மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க? பெரிய நீலகண்டன் தான் நீங்க.
விஷமா? என்ன சொல்ற நீ?
கொஞ்சம் இருங்க, கதவை சாத்திட்டு சொல்றேன்.
ஐயோ, கதவை சாத்தாத. ஐயோ வேர்க்குது. ஐயோ வேண்டாம், கதவை சாத்தாத. தலை சுத்துற மாதிரி இருக்கே. ஐயோ பூட்டாதம்மா. ஐயோ பூட்டுறாளே. ஐயோ டாக்டர்கிட்ட போடலாமா? கண்ணெல்லாம் எட்டி போதுமா? ஐயோ வாந்தி வர மாதிரி இருக்குமா? ப்ளீஸ். ஐயோ வேணாம்மா. ஐயோ ஐயோ எரியுதே.
திட்டமா போடுறீங்க திட்டம். எப்படி எப்படி என் வீட்டை வச்சு என்ன ஆட்டி வைக்க போறீங்களா? அதான் உங்களை சைலண்டா தீர்த்து கட்டிடலான்னு நான் திட்டம் போட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல விஷம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஐயோ வாந்தி வலிக்குதே. ஐயோ வயிற்று வலிக்குதே. வாந்தி வருதே. ஐயோ கண்ணெல்லாம் இருட்டுதே. ஐயோ மூச்சு விட முடியலையே. கதவை தரமா? டாக்டர்கிட்ட போனோம்.
இனிமே எங்கேயும் போக முடியாது, நேரா மேலதான்.
ஐயோ
வீட்டை காட்டி என்ன அடையணும்னு நினைக்கிற நீங்கள ஒரு மனுஷனா? நீங்களாம் வாழவே கூடாது. அதான் சாப்பாட்டுல விஷம் வச்சேன். கொலையும் செய்வாள் பத்தினின்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல?
ஐயோ வேண்டாம்மா, மூச்சு முட்டுதுமா. கதவை தரமா? டாக்டர்கிட்ட கூட்டு போமா ப்ளீஸ்.
நீங்க எங்கேயும் போக கூடாது, உட்காருங்க பேசாம. இது பாருங்க, சும்மா நீங்க பயப்பட தேவையில்ல. எந்த வலியும் இல்லாம நீங்க செத்து போவீங்க. உங்க முதல் பொண்டாட்டி பரிமளத்தை உயிரோட எரிச்சு சாவடிச்சிங்கல்ல, அவங்களுக்கு எப்படி வலிச்சிருக்கும், எவ்வளவு துடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் நீங்க துடிக்க வேண்டியது இருக்காது.
ஐயோ ப்ளீஸ், நான் பண்ணது தப்புமா, மன்னிச்சிருமா. கதவை தரமா ப்ளீஸ். ஐயோ கண்ணு நிட்டுதே, நாக்கு பரலுதே. ஐயோ பயமா இருக்கே.
ஷோ, சும்மா கத்தாதீங்க. உயிர் மேல இவ்வளவு ஆசை இருக்குல்ல, செத்துருவோமோன்னு பயம் வேற இருக்குல்ல.
ஐயோ ப்ளீஸ்.
அப்புறம் என்ன, பொம்பளைங்க கிட்டயும் சின்ன பசங்க கிட்டயும் வெட்டி மிரட்டல் வேண்டி இருக்கு.
ஐயோ sorry please please sorry please.
சாப்பாட்டுல விஷமும் வைக்கல, ஒரு மண்ணும் வைக்கல.
ஆ
அதுக்குள்ளேயே தலை சுத்துது, மயக்கம் வருது, கண்ணு இருட்டுதுன்னு இவ்வளோ சீனு. அப்போ உங்க உயிர்னா மட்டும் அவ்வளவு பெருசு இல்ல?
விஷம் வைக்கலையா?
இன்னைக்கு வைக்கல, இது வெறும் ரிஹர்சல் தான். தேவைப்பட்டா அவசியமா வைப்பேன். இனிமே வீட்டை கட்டி மயக்கிறேன், நோட்டை கட்டி மயக்கிறேன்னு ஏதாவது திட்டம் போட்டீங்க, இப்ப நடந்ததுல இது வெறும் டிராமா தான், இது நிஜமாயிடும்.
ஆ
ஜாக்கிரதை.
ஹூ.
அக்கா, என்னை மன்னிச்சிடுக்கா. உன்னை பிரிஞ்சு வந்து நான் படுற வேதனை மாதிரியே நீயும் படுவ, அது எனக்கு தெரியும்க்கா. நீ என்னை மறந்துடணும், உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கணும்னு தான் நான் உன்னை விட்டு பிரிஞ்சு வந்தேன். அக்கா, நீ என் தெய்வம்க்கா. ஒரு தெய்வத்தை விட்டு வந்தானா இன்னொரு தெய்வத்துக்கிட்ட தான் வந்திருக்கேன். உன்னை தவிக்க விட்டுட்டு வந்த இந்த பாவிய நீ மன்னிச்சிடுக்கா.
என்ன ஜெயந்தி, மணியாகுது, கிளம்பலையா? ஆபீஸ் போகலையா நீயே?
இன்னைக்கு எனக்கு ஆஃபீஸ் லீவ் அத்தை.
லீவா? அதை இப்போ சொல்கிற?
அதுக்கே எவ்வளோ அதிர்ச்சி ஆறீங்க? ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லணுமா?
இல்லை இல்லை, நீ இருக்கிறது தெரியாமல் அவர் வந்துட்டாருன்னா என்ன பண்ணுறது?
யாரு?
யாரும் இல்லை, மீன்காரர் வருவார். நீ இருக்கிறது தெரிஞ்சால் நல்ல மீன் வாங்கி சமைக்கலாமேன்னு பார்த்தேன்.
ஓஹோ, அதுக்கு என்ன அத்தை, எப்ப வேணாலும் வாங்கிட்டா போச்சு. இதை பாருங்க அத்தை, இன்னைக்கு நான் வீட்டில் இருக்கிறதுனால நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆ
அதனால எனக்கு மீன் எல்லாம் வேண்டாம். நல்லா கொதிக்க கொதிக்க எனக்கு மிளகு சீரகம் போட்டு ரசம் வச்சு கொடுங்க. என்ன
ஆ என்ன நகையெல்லாம் கழட்டுற?
இப்பதானே சொன்னேன் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க போறேன்னு சொல்லிட்டு, அப்புறம் நகையெல்லாம் எண்ணெய் ஆகாதா? அதான்.
ஆ ஆமாம் ஆமாம், மெதுவாக குளி. ஆமாம், நகையெல்லாம் என்ன கம்மியாக இருக்கு?
ஐயோ அத்தை, வீட்டில் இருக்கும்போது மொத்த நகையுமே அள்ளி போட்டுக்குவாங்க. இதுவே 15,000 நகை, 4 வளையல், செயின், இதையெல்லாம் எதுக்கு வீட்டில் வச்சுட்டு இருக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நாளைக்கு கொண்டு போய் லாக்கர்ல வச்சுட்டு வந்துடுறேன். பாத்துக்கோங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பிகள் செய்த உருவமடா.
யோ, உருவமாது கிருவமாது, உன் குகவாய மூடியா. உள்ள சேர்ந்து குளிச்சுக்கிட்டு இருக்கா. இப்ப எதுக்கு இங்க வந்த? போயிட்டு நாளைக்கு வாயா.
சிவாச்செல்லாம் என் நிலைமை தெரியாம பேசாத, இப்படி உட்காரு சொல்கிறேன்.
சீக்கிரமா சொல்லி தொலையா, அவ குளிச்சுட்டு வந்துட போறா.
சிவாகண்ணு, அட்வான்ஸ் முடிஞ்சு போச்சுன்னு வீட்டுக்காரன் என்னை விரட்டிட்டான். டீ கடைக்கு போனால் சிங்கிள் டீ கூட கடன் கொடுக்க மாட்டேங்கிறான். நான் மறுபடியும் தெருவுக்கே வந்துட்டேன் சிவா.
கொஞ்சம் பொரியா. 30 பவுன் நகையில பாதி தான் வந்திருக்கு. மீதி வந்ததும் நாம அதை எடுத்துக்கிட்டு ஓடிடலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறு. இத பாரியா.
அட 15 பவுன் இருக்குல்ல, அப்புறம் என்ன, எப்படியும் 1 லட்சம் தேரும். இதை வச்சுக்கிட்டு நம்ம புது வாழ்க்கை ஆரம்பிச்சிடலாம். புறப்படு.
என்னையா சொல்ற?
சிவாகண்ணு, ரொம்ப யோசிச்சா குழப்பம்தான். இதுக்கு மேலே வரும் வரும்னு எதிர்பார்த்தோம்னா கண்டிப்பாக மாட்டிக்குவோம். கிடைச்சது வரைக்கும் போதும், புறப்படு.
அத்தை, சோப்பு எங்க காணோம்? சரி, புது சோப்பு எடுத்து கொடுங்க.
அங்கதாம்மா இருக்கும். இத பாரியா. ம்
எழுந்துரு சிவாகண்ணு, இன்னையிலிருந்து நம்ம உல்லாச பறவைகள் பேசாம பறந்து போய்கிட்டே இருக்கலாம். வா.
ம் ம்.
என்னம்மா, நானே மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், நீ பாட்டுக்கு வர்றே போற, இப்படி பேசாம இருந்த என்ன அர்த்தம்? உன் மனசுல என்ன முடிவு பண்ணியிருக்கிற?
எங்கேப்பா நான் முடிவு பண்றதுக்குள்ள வேற ஒரு முடிவு என்ன தேடி வந்துடும் போல் இருக்கு.
ஏம்மா இப்படி அச்சாணியமா பேச என்ன அர்த்தம்?
இல்லப்பா, அது இவர் தான் மாப்பிள்ளைன்னு கடவுள் ஒரு முடிவு பண்ணி வச்சிருப்பாருல்ல, அவரா நம்ம கண்ணில் காட்டினதுக்கு அப்புறம் தான் எல்லாமே நடக்கும். அது வரைக்கும் நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் சப்போஸ் நம்ம பக்கத்துலேயே இருந்திருந்தா கூட நேரம் வரும்போது தானேப்பா எல்லாமே தெரியும். இது எல்லா முடிவுகளையும் கடவுள் தான் தீர்மானிக்கிறாருன்னு நீங்க அடிக்கடி சொல்வீங்களே.
நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் இனிமே உன் கையில எதுவும் கிடையாது. எல்லாம் பகவான் கையில தான் இருக்கு. இனிமே நோக்குன்னு ஒரு மாப்பிள்ளை பிறக்க போறதில்ல, ஏற்கனவே பிறந்திருப்பான். எங்கேயோ உனக்காக காத்துன்னு இருக்கான். நீங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற நேரம் இன்னும் வரல. அது எப்போ வருமோ அப்ப கண்டிப்பா வரும். அதுலேருந்து நீ தப்பிக்கவே முடியாது.
நான் தப்பிக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், ஆனா உங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது.
என்னைய எப்படி பேசிட்டு போறா? கல்யாண பேச்சு ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு மார்க்கமாவே இருக்கா.
ம்.
இல்லை இல்லை, 4 மணிக்கு நான் இங்கே தான் இருப்பேன். இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா நான் பிஸியாக இருந்தால் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிடும்.
டாக்டர்
ஓகேங்க, நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வாங்க. ம், என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
முடிவு என்ன டாக்டர் முடிவு? நான் ஏற்கனவே சொன்னேனே, எனக்கு டாக்டர் எனக்கு அட்மிட் ஆகிறதெல்லாம் முடியாத காரியம். ஏன்னா என் ஜாப் நேச்சர் அப்படி. ஸோ வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது டேப்லெட்ஸ் கொடுங்க, அதை வச்சு நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்.
மேடம், நீங்க முழு விவரம் தெரிஞ்சவங்க, உங்க கண்டிஷன் பத்தியும் தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க இங்க அட்மிட் ஆனாதாம்மா நாங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கும் எங்களுக்கு வசதியா இருக்கும்.
புரியுது டாக்டர், ஆனால் என்னோட சூழ்நிலை உங்களுக்கு தெரியாது. You see, எனக்கு பிரெயின் டியூமர் இருக்கிற விஷயம் எங்கள் அப்பாவுக்கு தெரியாது டாக்டர். பாவம், அவர் எனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. அவருக்கு நான்னா ரொம்ப உயிர். ஆனால் அந்த உயிருக்கே ஆபத்து வரப்போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா மேபி எங்கள் அப்பா எனக்கு முன்னாடி. சாரி டாக்டர், என்னால் எங்கள் அப்பாவுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் எனக்குள்ளே இந்த விஷயத்தை மறைச்சு வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு சூழ்நிலையில நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எப்படி டாக்டர் என்னால் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க முடியும்?
சரி மேடம், இந்த வியாதியில நீங்க கஷ்டப்படுறது வெளியில தெரியாது, அதனால மறைக்க பாக்குறீங்க. சப்போஸ் மறைக்க முடியாத வியாதி வந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரியான நேரத்துல சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காம நீங்களே உங்க முடிவை தேடிக்க போறீங்க.
போறதுன்னு விதி இருந்தால் அதை யாராலையும் தடுக்க முடியாது டாக்டர். பட் எக்காரணத்து கொண்டும் என் காரணமா எங்க அப்பா சாகிறத நான் விரும்பல. தயவு செஞ்சு நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நீங்க எனக்கு டேப்லெட்ஸ் மட்டும் எழுதி கொடுங்களேன்.
ஓகேம்மா, சரி, ஓகே.
என்ன மாமி இந்த நேரத்தில் காப்பி கொண்டு போறீங்க?
ஒரே தலைவலியா இருக்கு, கடுங்காப்பி வேணும்னு கேட்டா.
தூக்கம் கெட்டு போயிருமே.
தலைவலி விட்டா போறோன்னு இருக்கு அவளுக்கு. இந்தா மரியா.
ஆ thanks மாமி. மாமி, அந்த ட்ராயரில் தலைவலி மாத்திரை இருக்கும், அதை எடுங்களேன்.
அடேங்கப்பா, என்னடி இது கலர் கலரா மாத்திரைங்க வச்சுட்டு இருக்க? இதெல்லாம் என்ன தலைவலிக்கா?
பாருங்க, இப்போல்லாம் எங்க டாக்டர்ஸ் சின்ன சின்ன விஷயத்துக்கும் எக்கச்சக்கமாக டெஸ்ட் எழுதி தரதும் ஏகப்பட்ட மாத்திரை எழுதி தரதுமா இருக்காங்க.
என்ன ஏதாவது ஒன்றுத்துலையாவது குணமாயிடாதாங்கிற நம்பிக்கை தான்.
இப்படிதான் நேக்கு ஜலதோஷம்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட போயிருந்தேன்.
ம்
ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரைன்னு சொல்லிட்டு 10 நாளைக்கு எழுதி கொடுத்துட்டா.
ம் பாத்தீங்களா? அப்படி இருக்கும்போது நீங்களே பயப்படலாமா மாத்திரையெல்லாம் பார்த்து?
நேக்கு சந்தேகம்டி.
என்ன சந்தேகம்? ம், இவளுக்கு ஏதாவது தீராத வியாதி இருக்கும், கூடி சீக்கிரம் போய் சேர்ந்துருவானா?
அடி ஏண்டி ராத்திரி நேரத்துல கண்ணா பின்னான்னு உளறின்னு இருக்க? பேசாம மாத்திரையை போட்டுண்டு படு.
டென்ஷன் ஆகாதீங்க மாமி, சொல்றதுல ஒரு தப்பும் இல்லையே. நெருப்புனா என்ன வாய் சுற்றுமா? ம், யாருக்கு வேணாலும் எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். சின்ன வயசு பெரிய வயசுங்கிற வித்தியாசம்லாம் கிடையாது. ம்.
ஆமா போ, என்னமோ 100 வயசு வாழ்ந்த மாதிரி அளக்கற.
அம்மா என்னமோ அப்படியே 100 வருஷம் வாழ்ந்துட்டாலும்.
சும்மாரு, தத்து பித்துன்னு உளராம தூங்கு, நான் வரேன்.
ம், பிளஸ் பண்ணுங்கப்பா. அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
என்னம்மா?
எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து அம்மாவை நான் ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கேன். அவங்க எப்படி இறந்தாங்கன்னு நானும் உங்ககிட்ட நிறைய தடவை கேட்டு பார்த்துட்டேன். இது வரைக்கும் நீங்கள் அதுக்கு சரியான பதிலே சொல்லலை. ஏன்பா என்கிட்ட சொல்லக்கூடாதா?
அம்மா, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. அதுக்குன்னு சந்தர்ப்ப சூழ்நிலை வரும்போது சொல்லாமன்னு இருந்தேன். சின்ன வயசில் சொன்னா உன்னோட வளர்ச்சியும் வாழ்க்கையும் பாதிக்கும்னு சொல்லாம விட்டுட்டேன். இப்போ நீ நல்ல நிலைமைக்கு வந்துட்டே. இப்போ சொல்கிறேம்மா, உங்கள் அம்மாவுக்கு அடிக்கடி தலைவலி வருமா? அப்பெல்லாம் கடுங்காப்பி சாப்பிட்டு பேசாமல் படுத்துக்குவா. நான் டாக்டர்கிட்ட வாமா போலான்னு கூப்பிட்டா, இது சாதாரண தலைவலிங்க, இதுக்கெல்லாம் ஏன் டாக்டர்கிட்ட போயிட்டுன்னு பேசாமல் இருந்துருவா. நானும் வேலை வேலைன்னு பிஸியாக இருந்ததுனால அதை சரியாக கவனிக்கலம்மா. அப்புறம்தான் அவளுக்கு வந்திருக்கிறது சாதாரண தலைவலி இல்லை, பிரெயின் டியூமர்னு தெரிஞ்சது. உங்கள் அம்மா அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை. என் ஆசையெல்லாம் உங்கள் மடியில் தாங்க என் உயிர் பிரியணும்னு சொல்லுவா. அவ ஆசைப்பட்ட மாதிரியே என் மடியில தாம்மா உயிர் பிரிஞ்சுது.
சாரிப்பா, இதை பத்தி கேட்டு நான் உங்களை கஷ்டப்படுத்திட்டேன். அம்மா, உன் முகத்தை நான் பார்த்ததே இல்லைங்கிற குறை தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கடவுள் உன்ன மாதிரியே எனக்கும் ஒரு குறைய கொடுத்துட்டேன் பாத்தியா? பேசுறப்பவும் சிரிக்கிறப்பவும் உன்னோட கண்ணத்துல குழி விழும்னு அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. உன்ன மாதிரியே என் கண்ணத்துலயும் குழி விழுதுன்னு நான் சந்தோஷப்படுவேன். ஆனா இப்போ உன்ன மாதிரியே எனக்கும் உன்ன மாதிரியே நானும் அப்பாவை விட்டு போக போறேன்னு தெரிஞ்சதுன்னா அவரால் எப்படிமா தாங்கிக்க முடியும்? உன் முகத்தை மறக்கிறதுக்காக என் முகத்தை பார்த்து பழகிக்கிட்டாரு அப்பா. நான் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் என் முகத்தை மறக்கிறதுக்கு அப்பா என்ன பண்ண போறாரு? ஏம்மா இப்படி வயசான காலத்துல அப்பாவை விட்டுட்டு போற நிலைமைய கர்த்தர் உருவாக்கி கொடுத்துட்டாரு. நம்ம என்னம்மா பாவம் பண்ணோம்? நம்ம குடும்பத்துக்கு ஏன் இந்த தண்டனை?